அன்னைக்கு ஒரு நாள் Bahrain to Bangalore ஃப்ளைட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது, சரி 6 மணி நேரம் இருக்கே, ஏர்போர்ட்டை சுற்றி பார்க்கலான்னு கிளம்பிட்டேன். கைஸ், பஹ்ரைனில் 238 ருபீஸ் இந்தியன் அமௌண்ட் கொடுத்தா தான் 1 BHD கிடைக்கும். ஸோ பஹ்ரைனில் இருக்கிற எல்லா திங்ஸுமே செம காஸ்ட்லி. பட் அதையெல்லாம் கண்டுக்காம எல்லா பொருளையும் வாங்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு பஹ்ரைனோட duty free shop. Switzerland famous Lindt சாக்லேட்லேருந்து எங்கேயுமே கிடைக்காத கிட்கேட் ஃப்ளேவர்ஸ், பெரிய சைஸ் கிண்டர் ஜாய், சின்ன வயசுல ஃபேவரட்டான சீட்டோஸ், பிரிங்கிள்ஸ், M&M, வகை வகையான சாக்லேட்ஸ்னு ஒரு கலக்கு கலக்கிட்டாங்க. கைஸ், இது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் சொன்ன மாதிரியே ஃபுட் செம்ம காஸ்ட்லியாக இருந்துச்சு. டூ ஸ்டார்டர்ஸ் அப்புறம் ஒரு கரக் டீ 2.96 BHDன்னு போட்டிருந்தாங்க. சரி வாங்கிட்டு வந்து பார்த்தா ஒரு ஸ்டார்டருக்கு ஒரு பீஸ்னு ரெண்டே ரெண்டு பீஸை வச்சுருந்தாங்க. என்னடா இது பகல் கொள்ளையா இருக்குன்னு தண்ணியை மட்டும் குடிச்சு வயித்தை நப்பிக்கிட்டேன். நீங்கள் Bahrain ஏர்போர்ட்டுக்கு போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஃபுட் செஞ்சோ இல்லை வெளியே வாங்கிட்டோ போயிருங்க. See you soon in Bahrain. ஆளை விடுங்கடா சாமி. சுற்றி பராக் பார்த்துட்டு இருந்த நேரத்தில் நம்ம ஃப்ளைட்க்கு டைம் ஆயிடுச்சுங்கிறத மறந்துட்டேன். ஓடி போய் அண்ணா நில்லுங்க அப்படின்னு கையை காமிச்சு ஃப்ளைட்டை பிடிச்சிட்டேன். உள்ளே போய் பார்த்தா நமக்கு ஃப்ரண்ட் சீட் தான் கொடுத்துருந்தாங்க. இதில் எப்படிடா ஃபுட்டை வச்சு சாப்பிட்றதுன்னு பார்த்தா சைடில் ஒரு டப்பா ஓப்பன் ஆகி டேபிள் நைஸாக வெளியே வருது. ஹேர் ஹோஸ்டஸ் அக்கா ஃப்ளைட்டு கிளம்ப போகுது, எல்லாரும் ஒரு தடவை ஜோராக கையை தட்டுங்கன்னு சொன்னாங்க. கையை தட்டி முடிச்சுட்டு வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது சாப்பாட்டு வண்டி வந்துருச்சு. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். கைஸ், நமக்கு வெஜிடபிள்ஸ் வித் ரைஸ் அப்புறம் கட்லரிஸ், அது கூடவே சிக்கன் பிரியாணியும் கொடுத்துருந்தாங்க. சிக்கன் பிரியாணி செம ஒர்த்தினே சொல்லுவேன். கைஸ், மோஸ்ட்லி எல்லா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்லையுமே food, juice and drinks free தான். பிரியாணியை சாப்பிட்டு ஜீரணமாகறதுக்குள்ளேயே காஃபி கொண்டு வந்துட்டாங்க. நான் பிளாக் காஃபி குடிக்க மாட்டேங்கான்னு சொன்னதுக்கு அந்த அக்கா மண்டையில தட்டி இந்தாடா க்ரீம் பவுடர், இதை போட்டீங்கன்னா நம்ம ஊர் ஃபில்டர் காஃபின்னு சொன்னாங்க. நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும்னு காஃபியை மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு ஒரு தூக்கத்தை போட்டுட்டேன். தூங்கி எந்திரிச்சு பார்த்தா பெங்களூர் ஏர்போர்ட்ல திருதிருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். கைஸ், பெங்களூர் ஏர்போர்ட் ரீச் ஆன உடனே வெளியே போனீங்கன்னா இன்டர் டெர்மினல் பஸ் ஸ்டாப் இருக்கும். அங்கே வர்ற பஸ்ஸை ஏறி டெர்மினல் 1க்கு போனால் பெங்களூர் சிட்டிக்குள்ளே போகிற கியா பஸ் 24 ஹவர்ஸும் இருக்கும். அது ஏறி நீங்கள் சிட்டிக்குள்ளே போய்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் மக்களே.